சான்றோர்குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. பட்டினத்தார் உலக இயல்பு பற்றி கூறிய பாடல் ஒன்றை இன்று காணலாம். பிறந்தன இறக்கும், இறந்தன பிறக்கும், தோன்றின மறையும், மறைந்தன தோன்றும், பெருத்தன சிறுக்கும், சிறுத்தன பெருக்கும், உணர்ந்தன மறக்கும், மறந்தன உணரும், புணர்ந்தன பிரியும், பிரிந்தன புணரும், அருந்தின மலமாம், புனைந்தன அழுக்காம், உவப்பன வெறுப்பாம், வெறுப்பன உவப்பாம். பிறந்த உயிர்கள் அனைத்தும் ஒரு நாள் மரணமடைய வேண்டும். மரணமடைந்தவர்கள் மறுபடியும் வினைப்பயனுக்கேற்ப பிறப்பார்கள். காலையில் தோன்றும் சூரியன் மாலையில் மறைவான், பின்பு மீண்டும் காலையில் உதிப்பான். சந்திரன் பௌர்ணமி என்று பூர்ண நிலவாக இருந்தாலும் அடுத்த நாள் முதல் சிரித்து கொண்டே வந்து முடிவில் ஒன்றுமில்லாத அமாவாசையாக காட்சி தரும். அந்த அமாவாசையும் சிறிது சிறிதாக வளர்ந்து பூர்ணசந்திரனாக காட்சியளிக்கும். இது உலகின் நியதி. எமது நினைவுக்கு வரும் ஒருவரின் இறப்பு காலப்போக்கில் மறந்து போகும். சில சந்தர்ப்பங்களில் மீண்டும் அவர்களை நினைவுபடுத்துவோம். அதுபோல இன்று நட்பாக இருப்பவர்கள் சில சந்தர்ப்பங்களில் பிரிந்து விலகி வாழ நேரலாம். மீண்டும் சில சந்தர்ப்பங்களில் இணைந்து கொள்வார்கள். நாம் சுமைத்த நாம் சுவைத்து உண்ட உணவு செரிமானமான பின் மலமாகும். அதுபோல நாம் அழகாக உடுத்திய உடையும் கசங்கி அழுக்காகும். காலையில் நீராடி தூய்மையாயிருந்த உடலும் மாலையில் அழுக்காகும். விரும்பி போனால் விலகி விலகிப் போகும், விலகிப் போனால் விரும்பி வரும். இதுவே உலக இயல்பு.